மருத்துவமனையில் இருந்து நலம் பெற்று வீடு திரும்பியதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தபோது அக்கறையுடன் விசாரித்து நலம் பெற வாழ்த்திய அனைத்து அரசியல் இயக்க தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், நீதியரசர்கள், அரசு அதிகாரிகள், திரைக்கலைஞர்கள், கட்சி தொண்டர்கள் உள்ளிட்டோருக்கு நெஞ்சார்ந்த நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மருத்துவமனையில் சிறப்பான சிகிச்சை அளித்து தாம் விரைந்து நலம் பெற உறுதுணையாக இருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துள்ளார்.
சென்னையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார். முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி லேசான தலை சுற்றல் காரணமாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் இருந்தபடியே அலுவல் மற்றும் கட்சி பணிகளை மேற்கொண்டார். இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓய்வில் இருக்க மருத்துவமனை நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அப்போலோ மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய முதலமைச்சருக்கு வழி நெடுகிலும் திமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.